இந்த வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை நம்ம வாழ்ந்துட்டு இருக்க விதம் ரொம்ப வினோதமானது. உங்களை சுத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி உங்களை மாத்திட்டே இருக்கீங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி. அப்படின்னா நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு நார்மலா சுத்துறவங்க, தப்பு பண்ணிட்டு பழிய உங்க மேல போடுறவங்க, இவங்கெல்லாம் உங்க கூடயே இருந்தா கூட நாலு வார்த்தை கேட்கணும்னு தோணியும் அமைதியா இருக்கீங்க அப்படின்னா நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த நிமிஷம் ஒரு முடிவெடுங்க, அதுல ஸ்ட்ராங்கா நில்லுங்க. மிரட்டல் வரும், பயப்படாதீங்க. அவதூறு பேசுவாங்க, அடி பணியாதீங்க. அன்பு காட்டுறேன்னு அடி வாங்கிட்டே இருக்காதீங்க. தொல்லைகள் துரத்தும், ஓடிட்டே இருக்காதீங்க. திரும்பி நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க, எதிர்த்து நில்லுங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற தடைகள் எல்லாம் நேருக்கு நேர பார்த்து நிமிர்ந்து நின்னு சொல்லுங்க, அந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு. அன்னைக்கு தான் நீங்க நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
எல்ஜி பெருங்காயம் வழங்கும் உண்மை வெல்லும் ஜூன் இரண்டு முதல் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.